தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சரர்ஸ், அதாவது வந்து கல்வியியல் கல்லூரிகள் இந்த இதுலலாம் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு இப்போ ஒரு ஐநூற்றி ஐநூறு பேருக்கு மேற்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்குன்னு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான இணைய வழி விண்ணப்ப பதிவுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இதை நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருந்தோம். இது வித விதமாக நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா பதிவுகளை ஏற்கனவே பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ஏதுன்னு ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அதில் கைட்லைன்ஸ் என்ன, வேக்கன்சி பொசிஷன் என்ன, மாடல் அப்ளிகேஷன் எப்படி, அப்புறம் லிஸ்ட் ஆஃப் கே கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் கால் ஃபார் இன்டர்வியூன்னு கொடுத்துருந்தாங்க. நான் இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோஸ் நம்ம ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா அப்போயே இதில் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம் கைட்லைன்ஸு வேக்கன்சின்னு சொல்லிட்டு. அப்போ கிளிக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்து குவாலிஃபைடாக இருக்கிறாங்க, அதாவது நெட் செட்டு, பிஹெச்டி, இல்லை P G with NET, P G with J R F, இதில் அதிகபட்ச.